இந்திய தொழிலாளி வர்க்கம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக போராடி பெற்றெடுத்த உரிமைதான் இந்திய தொழிலாளர் நல சட்டங்கள். தொழிலாளர் சட்டங்கள் வருவதற்கு முன்பாகவே தொழிலாளர்கள் போராட்டங்கள் மூலமாக பல்வேறு உரிமைகளை பெற்றிருக்கின்றார்கள். போனஸ் சட்டம் வருவதற்கு முன்பாகவே சென்னையிலே நடைபெற்ற போராட்டத்தின் விளைவாக தொழிலாளர்கள் போனஸை பெற்றிருக்கின்றார்கள். இப்படி போராடி பெற்ற இந்திய தொழிலாளர் சட்டங்களை மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கம் நாற்பத்தி நாலு சட்டங்களாக இருந்ததை இடையிலே இருபத்தி ஒன்பது சட்டங்களாக மாற்றினார்கள். தற்போது ஒன்றிய மோடி அரசாங்கம் அந்த இருபத்தொன்பது தொழிலாளர் சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக மாற்றி தொழிலாளர்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடிமையாக்குகிற செயல்களை இன்றைக்கு மோடி அரசாங்கம் செய்திருக்கின்றது. இந்த சட்டத்தை நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்முடைய மோடி அரசாங்கம் அமலாக்கி இருக்கின்றது. இதன் மூலம் இந்திய தொழிலாளர் வர்க்கம் கடந்த காலங்களில் பெற்றெடுத்த பல்வேறு உரிமைகள் என்பது பாதிக்கப்படுகின்றது. தொழிலாளர்களுடைய அனைத்து அடிப்படை உரிமைகளையும் இந்த சட்டம் இன்றைக்கு பாதிப்படைய செய்திருக்கின்றது. ஆகவேதான் இன்றைக்கு இந்திய தொழிலாளி வர்க்கம் சிஐடியு அதுபோன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மத்திய தொழிற்சங்கங்கள் இணைந்து, அதுபோன்று ஐக்கிய விவசாயிகள் சங்கம் என்று சொல்லக்கூடிய எஸ்டிஎம் என்ற அமைப்பு இணைந்து இந்திய தேசம் முழுவதும் இன்றைக்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் அமல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் சட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும். அதுபோன்று ரெண்டாயிரத்தி ஐந்து மின்சார திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐந்து விதை சட்டத்தை வாபஸ் வாங்க வாங்கப்பட வேண்டும். அதுபோன்று நீண்ட காலமாக இந்திய கிராமப்புறங்களில் நம்முடைய தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் பெற்றிருக்கக்கூடிய அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தை இன்றைக்கு ரத்து செய்யக்கூடிய வகையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்திக் கொண்டு வருகிற பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி நாடு முழுவதும் மிக பிரம்மாண்டமான வேலை நிறுத்தங்களும் மறியல் போராட்டங்களையும் இந்திய தொழிலாளர் வர்க்கம் நடத்துகின்றது. அந்த அடிப்படையில் குமரி மாவட்டத்தில் சிஐடி சார்பாக குமரி மாவட்டம் முழுவதும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களை சந்திக்கிற பிரச்சாரமும் அதுபோன்று பல்வேறு விதமான பேரவை கூட்டங்களும் ஆயத்த மாநாடுகளும் சிஐடி சார்பாக அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக நடைபெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையில் வருகிற பன்னெண்டாம் தேதி குமரி மாவட்டத்தில் ஒரு வலுவான வேலைநிறுத்த போராட்டத்தையும் வலுவான மறியல் போராட்டத்தையும் குமரி மாவட்ட தொழிலாளி வர்க்கம் அமலாக்க வேண்டும் என்று சிஐடி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.